குறைவிலா நிறைவே கோதிலாமுதே, குறைவிலா நிறைவே கோதிலாமுதே, ஈரிலா கொழுஞ்சுடர் குன்றே, ஈரிலா கொழுஞ்சுடர் குன்றே, மறையுமாய் மறையில், மறையுமாய் மறையில் பொருளுமாய் வந்து எல், மறையுமாய் மறையில் பொருளுமாய் வந்து எல் மனத்திடை மன்னிய மன்னே, சிறை பெறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும், சிறை பெறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும், திருப்பெருந்துறை உரை சிவனே, திருப்பெருந்துறையுறையே சிவனே, இறைவனே நீய, இறைவனே நீய உடல் இடம் கொண்டாய், இறைவனே நீய உடல் இடம் கொண்டாய், இனி உன்னை எல் இறக்கேனே, இறைவனே நீய உடல் இடம் கொண்டாய், இனி உன்னை என் இறக்கேனே, இனி உன்னை என் இறக்கேனே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுனர்த்தா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது கடந்த 3 நாட்களாக ரொம்ப அற்புதமாக நடைபெற்று கொண்டிருக்கிற மார்கழி அருள்மழை. இந்த நிகழ்வு வந்து திருவருள் எய்திய சிவத்திரு TN Palaniswami Chettiar அவர்களோட நினைவு தொடர் சொற்பொழிவாக 3 நாட்கள் வந்து 3 ஜனவரி 3, 4, 5 3 நாட்களும் வந்து தொடர்ந்து மிக அற்புதமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வோட நிழல் பதிவு தான் நம்ம வந்து இன்று பார்க்கவிருப்பது. இதில் ஒவ்வொரு நாளும் முதல் நாள் வந்து கும்மியாட்டம் வந்து ஆடினாங்க. இரண்டாவது நாள் நிகழ்வில் வந்து இரு பள்ளி குழந்தைகள் வந்து ரொம்ப அற்புதமாக திருமுறை பாடினாங்க. மூன்றாவது நாளாக முதல் நாள் நிகழ்வாக பரதநாட்டிய நிகழ்வு நடைபெறவிருக்கிறது. மிக அற்புதமாக இன்று நாம் பார்க்கவிருப்பது இரண்டாம் நாள் நிகழ்வாக சிவத்திரு கி. சிவகுமார் ஐயா அவர்கள் வந்து இன்பமே என்னாலும் துன்பமில்லை அப்படிங்கிற தலைப்பில் ரொம்ப அற்புதமாக ஐயா வந்து பேசியிருந்தாங்க. மூன்றாவது நாள் நிகழ்வோட தலைப்பு தான் இந்த குறைவிலா நிறைவேங்கிறது. அதனால் நான் அந்த திருவாசக பாடலை வந்து நான் இந்த பகுதியில் வந்து முதல்ல பாடினேன். இன்று நாம் பார்க்க இருப்பது திருப்பூரில் உள்ள வித்யவிகாஷினி பள்ளி குழந்தைகள் வந்து ரொம்ப அற்புதமாக பாடிய திருமுறை நிகழ்வோட நிழல் பதிவு பார்க்கவிருக்கிறோம். இதில் நம்ம என்னென்ன அவங்க பாடியிருந்தாங்கன்னா ரொம்ப அற்புதமாக அந்த குழந்தைகள்லாம் பாடினாங்க. எல்லாருக்குமே ஏன்னா பள்ளி அப்படின்னாலே அவங்களுக்கு ஏற்கனவே நிறைய படிப்பு நிறைய இருக்கிறது. அது வந்து சரியாக இப்போ வந்து தேர்வு நெருங்கிய நேரம், தேர்வு நேரம், அப்புறம் வந்து தேர்வு விடுமுறை, அதில் வந்து ரொம்ப குறுகிய கால பயிற்சி இருந்தாலும் அவ்வளோ அற்புதமாக அந்த குழந்தைங்க எல்லாரும் ரொம்ப நல்லா பாடியிருந்தாங்க. அவங்க என்னென்ன பாடினாங்க அப்படின்னா நிறைய தேவாரத்தில் நிறைய பாடல்கள் பாடினாங்க. அப்புறம் திருவாசகம் திருவெம்பாவை பாடினாங்க. அப்புறம் முருகன் நாமாவளி பாடினாங்க. திருப்புகழ், நிறைவாக வந்து மகுடம் சொல்லி ரொம்ப அற்புதமாக வந்து அவங்க முடித்தாங்க. அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் உங்களோட ஆசீர்வாதத்தையும் உங்களோட கருத்தையும் இதில் கமெண்ட் பாக்ஸ்லேயும் லைக்லேயும் வந்து தெரிவிங்க. அப்போ தான் அந்த குழந்தைங்க வந்து இன்னும் மென்மேலே இன்னும் இந்த துறையில் இன்னும் நிறைய பாடல்கள் பாடி அடுத்த வருட நிகழ்வில் இன்னும் நிறைய நல்லா நிறைய பாடுவாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி இருக்கிற குழந்தைங்கள இந்த மாதிரி பாடல் பாட அவங்களுக்கு ஒரு ஆர்வம் ஏற்படும் இதை பார்க்குறவங்களுக்கு. அதற்காக மட்டுமே தான் இந்த பதிவெல்லாம். அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையன் அருளை பெறலாம். இந்த நிகழ்வுக்கு ஒத்துழைப்பு நல்கிய வித்யவிகாஷினி பள்ளியில் உள்ள அனைவரும், தலைமை ஆசிரியர், ஆசிரியர் மற்றும் இதற்கு வந்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்த ஆசிரியர் ராணி ஓதுவ முத்துகள் மற்றும் இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்திருந்த ஆடல் வல்லான் அறக்கட்டளை மற்றும் இந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் மற்றும் இந்த குழந்தைகள், ஏன்னா இவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருந்தால் தான் பண்ண முடியும் இல்லைங்களா. இந்த குழந்தைகள் அனைவருக்கும் உங்கள் அனைவரின் சார்பில் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
இந்த அற்புதமான நிகழ்வை வந்து ஏற்பாடு செய்திருந்தவர்கள் Tiruppur Sabari diamonds and jewels மற்றும் கொங்கு மண்டலம் ஆடல்வல்லான் அறக்கட்டளை உறுப்பினர்கள். இந்த நிகழ்வில் வந்து வித்யவிகாஷினி பள்ளி மாணவிகள் சிவச்செல்வி, அனன்யா, பூஜாஸ்ரீ, தன்யுகா, இந்துமதி, சுஸ்மிதா, ஹர்ஷதா, பாவனா, பவந்திகா, சஷ்டிகா ஸ்ரீ, நந்திகா ஸ்ரீ 10 குழந்தைகள் வந்து ரொம்ப அற்புதமாக கலந்து கொண்டாங்க. இதுவரை இந்த சேனலை யாரும் பார்க்கல அப்படின்னா இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்பொருளானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா, சங்க தமிழ் மூன்றும் தா. பிடியதன் ஒரு உமை, பிடியதன் ஒரு உமை கொளமிகு கரியது, பிடியதன் ஒரு உமை கொளமிகு கரியது, வடிகொடு தனதடி வழிபடும் மார்பரிட, பிடியதன் ஒரு உமை கொளமிகு கரியது, வடிகொடு தனதடி வழிபடும் மார்பரிட, கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை, கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை, வடிவினர் பயில் பலி பலமுறை இறையே, வடிவினர் பயில் பலி பலமுறை இறையே.
மருந்தவை மந்திரம் அருமை நன்னெறியவை மற்றுமெல்லாம் அருந்துயர் கெடுமவர் நாமமே சிந்தை செய் நன்னெஞ்சமே. பொருந்து தன் குரலினீர் கொன்றை பொன் சொரிதர துன்று பைப்பூம் செருந்தி செம்பொன் மலர் திருநெல்வேலி உரை செல்வதாமே. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயனது நீரே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நந்தி நாமம் நமச்சிவாயனும் சந்தையார் ஞான சம்பந்தன் சொல் நந்தி நாமம் நமச்சிவாயனும் சந்தையார் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்தவல்லாரெல்லாம் வந்த பாசம் அறுக்க வல்லார்களே. சிந்தையால் மகிழ்ந்து ஏத்தவல்லாரெல்லாம் வந்த பாசம் அறுக்க வல்லார்களே. சுண்ணவெண் சந்தனச் சாந்தும் சுடரின்ப சூளாமணியும் வண்ண உரிமையுரையும் மலரும் கமல நிறமும் அண்ணல் அறமுற நேரும் பவளமுதலாய அரவும் திண்ணங்கெழில புனலும் உடையாரொருவர் தமனா அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை, அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை, வைத்தாய் வெனை தென்பால் வெனை அல்லூர் அருட்துறையுள், வைத்தாய் வெனை தென்பால் வெனை அல்லூர் அருட்துறையுள், அத்தா உனக்கானாய் இனி அல்லேன் எனலாமே, அத்தா உனக்கானாய் இனி அல்லேன் எனலாமே. காரூர் புனலெய்தி கரை கள்ளி திரை கையார், காரூர் புனலெய்தி கரை கள்ளி திரை கையார், பாரூர் புகழெய்தி திகழ் பன்மாமணி உந்தி, பாரூர் புகழெய்தி திகழ் பன்மாமணி உந்தி, சீரூர் வெனை தென்பால் வெனை நல்லூர் அருட்துறையுள், சீரூர் வெனை தென்பால் வெனை.
நல்லூர் அருந்துறையூர் ஆரூரன் பெருமான் பாரல்லேன் எனலாமே. ஆரூரன் பெருமான் பாரல்லேன் எனலாமே.
அன்பர் திருக்கூட்டம் கரகோஷம் எழுப்பி அன்பு குழந்தைகளை பாராட்டலாமா?
பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியே, பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியே, சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியே, திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியே, முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியே, முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியே, அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியே, ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் சோதியை யாம் பாட கேட்டேயும் வார்கடல்கள் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்துரை போய் வீதி வாய் கேட்டதுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமணியின் மேல் நின்றும் புரட்டியுங்கண் ஏத்தேடுமானால் கிடந்தார் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலோரெம்பாவாய். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தனக்கரியா மனம் தரும் தெய்வ வடிவரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே.
முத்தை திருவத்தி திருநகையத்தி கிரை சத்தி சரவண முத்தி பொருவித்து குருபர என ஓதும். முக்கட்பரமத்துச் சுருதி முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து முகத்தத் தமரர் மணி பேண. பத்து தலைதத்தை கனிதொடு ஒற்றை கிளிமத்தை பொருதொடு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தை கிரதத்தை கடமைய பச்சை புயல் வெற்று தகுமொரு பக்ஷித்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தே ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்டொன நிக்கொட் கழுகொடு கழுதாட. திக்குப்பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப உரைக்க திகடக என ஓத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குது குக்கு குது குது குத்தி புதையொத்து பிடியென முது கூகை. கொற்குற்றொரு நட்புற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படவொத்த பொலகல பெருமாளே. பத்தற்கிரதத்தை கடமைய பச்சை புயல் வெற்று தகுமொரு பக்ஷித்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. அருள்வதும் ஒரு நாளே. அருள்வதும் ஒரு நாளே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. முருகன் கந்தனுண்டு கவலையில்லை மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலையில்லை மனமே. நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் முருகன், நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலையில்லை மனமே. வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு, வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு, வேண்டும் வரம் தந்திடுவான் வாருமே. வேலவன் வேண்டும் வரம் தந்திடுவான் வாருமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைத்து பற்றினே நீ நினைத்து நெறியாக உனை நினைத்து பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. விழிகளொரு 12 உடையவனே என்று சொல்லி, விழிகளொரு 12 உடையவனே என்று சொல்லி, விழிகளிலே நீர் பெருகி நின்றே முருகா, விழிகளிலே நீர் பெருகி நின்றே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கந்தசாமி தெய்வமே, கந்தசாமி தெய்வமே, கழலடியை காட்டி என்னை ஆளுவாய் கந்தனே, கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
பாடும் பரிவேலணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். ஏடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மதுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் தருவாய் உயிராய் கதியாய் விதியாய் வருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலா உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
திருஞான சம்பந்தரின் திருவாக்கிற்கேற்ப திருமுறை பாடல்களினால் நம் வினைகள் விரைவில் தொலைந்து போய் நாம் பேரின்ப பெரும்பேற்றினை பெற்று உய்வோமாக. அழகாக பண்ணிசை பாடிய குழந்தைகளுக்கு அநேக பாராட்டுகளும் வாழ்த்துகளும்.